வீராணம் முஸ்லிம் தொடக்கப்பள்ளி மற்றும் உயர்நிலைப் பள்ளியில் விளையாட்டு விழா மாவட்ட கல்வி அலுவலர் பரிசு வழங்கி பாராட்டு. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் கீழ வீராணம் முஸ்லிம் தொடக்கப்பள்ளி மற்றும் உயர்நிலைப் பள்ளியில் விளையாட்டு விழா கோலாகலமாக நடைபெற்றது. கல்வி கமிட்டி தலைவர் முனைவர் ஹாஜி முஸ்தபா கமால் தலைமை தாங்கினார். பள்ளி தாளாளர் சிந்தா மதார், ஜமாத் தலைவர் மியா கண்ணு, ஆலங்குளம் வட்டார கல்வி அலுவலர் லோகநாதன், பள்ளி நிர்வாக அலுவலர் சுபாஷ் துரைபாண்டியன், முன்னாள் தாளாளர் ஜனாப் அசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பள்ளி முதல்வர் பாலசுந்தரம் வரவேற்றார். யோகா, சிலம்பம், கராத்தே, ஓட்டப்பந்தயம், சாக்கு ஓட்டம் உள்ளிட்ட சிறுவர் சிறுமிகளுக்கான பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள், உயர்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகளுக்கான பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. தென்காசி மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் அருளானந்தம், வீராணம் ஊராட்சி மன்றம் தலைவர் வீரபாண்டியன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டிகளை தொடங்கி வைத்து போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கி பாராட்டினர். வட்டார கல்வி அலுவலர் லோகநாதன், வீரகேரளம்புதூர் காவல் உதவி ஆய்வாளர்கள் கௌசல்யா, தெய்வப்பிரியா, தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி தென்காசி மாவட்ட தலைவர் ஆரோக்கியராசு ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டிகளை தொடங்கி வைத்தனர். பள்ளி முன்னாள் மாணவர்கள் பரிசு நன்கொடைகளை வழங்கினர். இதற்கான ஏற்பாடுகளை முஸ்லிம் தொடக்கப்பள்ளி மற்றும் உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியைகள், ஆசிரியர்கள், ஜமாத் கமிட்டி, கல்வி கமிட்டி தலைவர், தாளாளர், நிர்வாக அலுவலர், முன்னாள் மாணவ மாணவிகள் செய்திருந்தனர்.